வாழ்க வளமுடன். ஸ்ரீ ஞானவாசல் நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். மகா சிவராத்திரி அன்று உச்சரிக்க வேண்டிய அற்புத திருமந்திரம் திருவாசக பாடல்கள். மாணிக்கவாசகர் சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவராவார். இவர் பாடிய பாடல்கள் thiruvasagam என அழைக்கப்படுகின்றன. சிவன் மீதான பக்தி சுவை சொட்ட சொட்ட எழுதிய பாடல்தான் திருவாசக பாடல்கள். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்றிட சிவகதிதானே. காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பத் வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கெழ வேனிலும் மூசு வண்டறை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள்துறையுள் அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் என ஆமே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கல்லாப் பிழையும் கருத்தாப் பிழையும் கசிந்துருகி நில்லாப் பிழையும் நிலையாப் பிழையும் ஐந்தெழுத்தை சொல்லாப் பிழையும் துதியாய்ப் பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள் கச்சி ஏகம்பனே. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரக்கிசைத்து மின்னார் செஞ்சுடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. அன்பு சிவமிரண்டென்பர் அறிவிலார் அன்பே சிவமாவ தாரும் அறிகிலார் அன்பே சிவமாவ தாரும் அறிந்தபின் அன்பே சிவமாக அமர்ந்திருந்தாரே. உடம்பினை முன்னும் இழுக்கு என்றிருந்தேன் உடம்பினுக்குள் உள்ளே ஒரு பொருள் கண்டேன் உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. அணுவில் அணுவினை ஆதிப்பிரானை அணுவில் அணுவினை ஆயிரம் கூறிட்டு அணுவில் அணுவை அணுக வல்லார்கட்கு அணுவில் அணுவை அணுகலும் ஆமே. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பர மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. அழிகின்ற ஆண்டவனை ஐயஞ்சு மூன்று மொழிகின்ற முப்பத்து மூன்றென்ப தாங்கு கழிகின்ற காலறு பன்னிரண்டென்ப தெழிகின்ற ஈரைம்ப தென்னற்றிருந்தே. இந்த திருவாசகப் பாடல்களை சிவராத்திரியன்று பாராயணம் செய்தும் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்தும் சிவனருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.